ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு புதிய உதயம் மாதிரி நம்மளுக்கு வந்து ரிங் லைட் வந்து செட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஃபோக்கஸ் லைட்டுக்கு வந்து வச்சுட்டோம். ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு cuttlet தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு என்னென்ன இருக்குன்னு ஒரு சிலது எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ என்னென்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு வந்து நல்லா அவிச்சு வச்சாச்சு. ஸோ அது கூடவே கொஞ்சோண்டு வெஜிடபிள்ஸ் நிறைய போட்டால் அது வெஜிடபிள் cuttlet ஆயிரும். ஸோ அதனால் கொஞ்சோண்டு கேரட்டும் குறைய பீன்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நம்ம பல்லாரியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது நம்ம எல்லாருமே ஷார்ட்ஸில் பார்த்து நிறையா தெரிஞ்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி ஸ்டார்டர்ஸ், அதாவது சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு idea. So first bread crumbs ready பண்ணதைக்காண்டி bread வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதை நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேன். இந்தா அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது நல்லா ஒரு வடைச்சட்டியில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நம்மளே எல்லாமே வீட்டில் செய்ய முடியும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, ரஸ்க் அப்படியே அரைச்சி அதே பிரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் யாரெல்லாம் இருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அந்த மாதிரியும் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அதனால் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம டேரெக்டாக ப்ரெட்டில் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசப்படும். அதனால் சொல்கிறேன். ஸோ நம்ம நேராகவே செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. நான் முன்னே வந்து சிக்கன் cuttlet எல்லாம் யூடியூப் ஆரம்பித்த புதுசில் எல்லாமே நான் செஞ்சேன். பட் இப்போ எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போது எல்லோரும் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. குக்கிங் வீடியோவாவது போடுங்களே அப்படிங்கிறாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சது குக்கிங் வந்து நல்லாவே தெரியும். ஸோ அதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ ப்ரெட்டை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா என்னென்னு நான் வந்து பேக் கேமராவில் வந்து நல்லாவே காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பிரெட் கிரம்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று வந்து உருளைக்கிழங்கு வந்து உரிக்க போகிறோம். நிறைய பேர் பாத்திரம் கழுவணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலே நிறைய பேர் கடைக்கு போனோம், 2 cuttlet ஆர்டர் போட்டோம், சாப்பிட்டோம், வீட்டுக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் இருப்பாங்க. ஸோ எங்கள் ஊர் சைடு எல்லாமே உண்டு, ஆனால் அவ்வளோவா நான் போய் சாப்பிட்டது கிடையாது. எல்லாமே மோஸ்ட்லி வீட்டிலவே ட்ரை பண்ணிடுறது. அப்படி வரலையா ஷார்ட்ஸு யூடியூப்பை பார்த்தாவது செஞ்சு சாப்பிட்றணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து எனக்கு ரொம்பவே இருக்கும். ஸோ கடையில் வந்து ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும், குவான்டிட்டிலாம் கம்மியாக இருக்கும், அது அதிகமாக இருக்காது, நிறைய பேர் சாப்பிட முடியாது. இதே இது நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 1க்கு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி வந்து முடியும். ஸோ அதனாலே முடிஞ்சாலும் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது. இன்னொன்று கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரினா மோஸ்ட்லி பரோட்டா தான் கடையில் வாங்கி சாப்பிடுவேன். என்ன தான் நம்ம வீட்டில் செஞ்சாலும் கடையில் போடுற மாதிரி வராது. அவங்க வந்து நிறைய வச்சு செய்வாங்க. ஸோ நம்ம கம்மியாக செய்கிறதுனால அதை ஆயில் போட்டு அந்த மாதிரிலாம் செய்கிறது கிடையாது. ஸோ அதனால் பரோட்டா வந்து மோஸ்ட்லி வெளியே வாங்கி சாப்பிட்றது. ஸோ அந்த மாதிரி தான் நிறைய பேர் பாத்திரம் நிறையா சேரும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய செய்கிறது கஷ்டப்படுவாங்க. அப்படிலாம் பார்த்தா எதுவுமே செய்ய முடியாது. அதனால் நம்மளே செஞ்சு சாப்பிடவே ரொம்பவே பெஸ்ட்டு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி பேசிக்கிட்டே வீடியோவில் காட்டுற மாதிரி எல்லாமே செஞ்சு பாருங்கள், நிஜமாவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோல் உரிச்சாச்சு, நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். அது சூடாக வேறு இருக்குது, அதுவே நம்மளுக்கு ரொம்ப கையெல்லாம் பொக்குது.
பாருங்கள், புகை போகுது, அப்படியே உத்து பார்த்தா தெரியுது. இந்தா போதா. ஃப்ரெண்ட்ஸ், தேவையான பொருள் வந்து ரொம்பவே கம்மி தான். நீங்கள் உங்களுக்கு தேவையான எது போடலாமா. மெயினாக வந்து உருளைக்கிழங்கு வந்து ஜாஸ்தியாக இருக்கணும், அதை விட கொஞ்சம் கம்மியாக ஆனியன் இருக்கும். மித்த எல்லாமே நம்ம தேவைப்பட்டது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். சேம் டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய மசாலா பொடியெல்லாம் நம்ம சேர்க்கவே வேண்டாம். மிளகாத்தூளும் மட்டன் மசாலா இல்லாட்டி கரம் மசாலா அது மட்டும் சேர்த்தாலே போதும். உப்பு வந்து லைட்டாக டேஸ்ட் பண்ணிவிட்டு போடுங்க, சூப்பராக இருக்கும். முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் உள்ளே சேர்க்க வேண்டாம், மேலே கோட்டிங் மட்டும் கொடுத்தாலே போதும், சூப்பராக இருக்கும். ப்ரெட் க்ரம்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்மளோட உருளைக்கிழங்கு நம்ம இப்போ பிசைஞ்சு வச்சோம்னா அதுக்கப்புறம் ஒரே ஒரு முட்டையை மிளகுத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து சூப்பரான cuttlet செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு கடாயை வந்து வச்சுக்கோங்க. நல்லா ஹீட் ஃப்ரெண்ட்ஸ், கடாய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய பேர் தோசைக்கல்லையும் போட்டு எடுப்பாங்க, இந்த மாதிரி கடாயில் போட்டு எடுக்கிறதும் எடுக்கலாம். ரெண்டுமே ஈஸியானது தான். எண்ணெய் கம்மியாகணுங்கிறவங்க தோசைக்கல்லில் போட்டு எடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக வேணுங்கிறவங்க இந்த மாதிரி வடச்சட்டியில் ஊற்றி கூட எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு தேவையான ஷேப் இல்லைனா ஹார்ட் ஷேப் இல்லைனா ரவுண்ட் ஷேப்பில் நம்ம வந்து தட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எக்கில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டு ப்ரெட் கிரம்ஸில் போட்டு டிப் பண்ணிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய cuttlet வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
எண்ணெய் ரொம்ப ஹீட்டில் வச்சு யாரும் போட்டுறாதீங்க. போட்டோன்னே இந்த ப்ரெட்டெல்லாம் அப்படியே கரையர்னு ஆயிடுது. ஸோ அத அளவுக்கு போட்டு எடுக்கணும்னா எண்ணெய் வந்து ரொம்ப கம்மி ஹீட்டில் வச்சிங்கன்னா இந்தா cuttlet ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? ஸோ மற்றதெல்லாம் போட்டுட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு போட்டதை நான் காட்டவே மாட்டேன், ஏன்னா அது கரைஞ்சிட்டு. ஸோ யாருமே எண்ணெயை ஹை ஃப்ளேமில் வச்சு போட்டுறவே போட்டுறாதீங்க. அதையும் காமிச்சிடுறேன். நான் செஞ்ச cuttlet, பிளாக் cuttlet இதோட நேம். எல்லாத்தையும் நம்ம தான் சாப்பிட்டோம், வேறு வழி கிடையாது. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட cuttlet வந்து ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயை வந்து ரீயூஸ் பண்ண முடியுமானா முடியும், பட் அதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ரீயூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ப்ரெட் எல்லாமே வெந்தது போக மற்ற எல்லாம் உதிரும் பார்த்தீங்களா? அது எல்லாமே உதிர்ந்ததுனால எண்ணெய் வந்து கொஞ்சம் அப்படியே திப்பி திப்பியாக நிற்குது. ஸோ மற்றபடி ஆயிலுக்கு வந்து ஒன்றும் ஆகாது. சும்மா வடை மாதிரி தட்டி தட்டி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான cuttlet ரெடி. இது கூடவே இன்னும் கார்ன்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். கார்ன் வந்து எங்கள் வீட்டு சைடு இப்போதைக்கு கிடைக்கல. ஸோ நான் அதனால் சரி இருக்கிறத வச்சே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டேட்டோ ப்ரெட்டு மட்டும் வச்சுக்கிட்டே போட்டுட்டேன். ஸோ நிஜமாவே நல்லா வந்திருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன், சரிங்களா? சரி, ரொம்ப நாள் ஆச்சு, அண்ணி வந்து வந்திருக்காங்க. இன்னொன்று எனக்கும் ஏதாவது செய்யணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனால் செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு cuttlet முடிவு பண்ணேன். இனிமேல் தான் எல்லா வேலையும் cuttlet வேலையை முடிச்சுட்டு பாத்திரம் கழுவுற வேலையை வந்து அதுக்கு அடுத்து பண்ணணும். ஸோ இதுக்கடுத்து சாப்பிட்றத வந்து நான் காட்டுறேன். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான cuttlet ரெடி.
ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக செஞ்சிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், cuttlet வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. டீ வச்சுட்டு அதுக்கப்புறம் cuttlet வந்து சைடிஷாக சாப்பிட்டாச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் இதில் எதுவுமே சேர்க்கவே இல்லை. கொஞ்சோண்டி கரம் மசாலாவும் கொஞ்சோண்டி அதாவது என்னது மிளகாய் தூளும் மட்டும்தான் சேர்த்தேன், வேறு எதுவுமே சேர்க்கலை. செம்ம சூப்பராக.
ஆமாம், மம்மி. செம சூப்பராக இருந்துச்சு. ஆ, மம்மி தான். எங்கள் பாப்பா பார்த்தீங்களா, மம்மி அம்மா அப்படிம்பாங்க, மம்மிம்பாங்க நம்ம. ஸோ கட்லெட்டும் நல்லா காலி ஆயிடுச்சு. ஸோ ஆ மம்மி. ம் ம் சரி. நம்மள வீடியோ எடுக்கங்கிறதுக்காண்டியே உமா தருதுன்னா பார்த்துக்கோங்களேன். என்னம்மா அடிக்கக்கூடாது அம்மாவை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்தது கட்லெட் வந்து நல்லா அப்படியே மன நிறைவாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்மளுக்கு ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்குது இந்த பக்கத்தில் வீடியோ எடுக்க கொடுத்து. எங்கள் பாப்பா வந்து நல்லா டைம் பாஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி கடுப்பேற்றுறனா நல்லாவே ஏற்றுவாங்க. அப்பா எங்க ஆஃபீஸ், அப்பா வந்து ஆஃபீஸ் போயிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு கால் மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம் கரெக்டாக சொல்லணும்னா. ஸோ அதனால் ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம இதோட எண்ட் பண்ணிக்கலாம். Thank you, tata, bye.